Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குளங்களில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் உள்ள குளங்களில் கடந்த இரு தினங்களாக வனத்துறையினர் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து பறவைகள் கணக்கெடுக்கும் பணி மேற்கொண்டு வருகின்றனர். திருச்செந்தூர் வனத்துறை சார்பில் நடைபெற்ற கணக்கெடுக்கும் பணியில் திருச்செந்தூர் சுற்றியுள்ள கடம்பாக்குளம், நத்தைக்குளம், எல்லப்ப நாயக்கன் குளம் உள்ளிட்ட குளங்களில் வனத்துறையினர், தன்னார்வலர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கணக்கெடுக்கும் பணிகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு உன்னிக்கொக்கு, சாம்பல் கொக்கு, சங்குபனை நாரை, ஆண்டி ஆண்டிவாத்து, கருவால் வாத்து உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரெண்டு நாளாக நாங்கள் இந்த வனத்துறையினரோட சேர்ந்து நாங்கள் இந்த பறவைகளெல்லாம் கணக்கெடுத்துட்டு இருக்கோம். அவங்களோட சேர்ந்து பண்ணுறது எங்களுக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது. நாங்கள் நிறைய பறவைகளோட பேர், அதோட ஹேபிட்டேட், அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. பைனாகுலர் பைனாகுலர் இருக்குல்ல, பைனாகுலரை வச்சு காமிச்சாங்க. அப்புறம் ஒரு சிலது கேமராவில் ஃபோட்டோ எடுத்து காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க.
இந்த வருஷம் நிறையா பறவைகள் வந்திருக்குது. இன்னும் மைக்ரேட்டிவ் வர வேண்டி இருக்குது. இப்போது நிறையா பறவைகள் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பார்த்துட்ருக்குறோம். இன்னும் ரெண்டு குளங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த டேர்ன்ஸ், ரிவர் டேர்ன் சொல்லுவாங்க அந்த பறவைகள். அது போக ஜாக்கானாஸ் அதிகமாக அந்த இடத்துல அதிகமாக பார்க்கலாம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு எட்டு பேர் சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க.